கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒரு வார்த்தையே ஒருத்தர் எப்படி சொன்னாங்கன்னு யாருக்கு தான் தெரியும்? மற்றவங்களுக்கு மற்றவங்க வந்து விளக்குனா எப்படி இருக்கும்? அது அவங்களுக்கு கிடையாது. அதனால் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொன்னவங்களுக்கு இல்லை நான் பேசுறது. இப்போது எனக்கு என்னவோ புரியுது, அதான் பேச முடியும் என்னால். நான் என்ன அவங்க பேசுறத விட அதிகமாக கூட சொல்லிடலாம், அவங்க தப்பாக கூட சொல்லிடலாம், நான் என்ன பண்ணிடலாம்? சரியாக சொல்லிடலாம். அவங்க சரியாக கூட சொல்லிக்கலாம், நான் என்ன பண்ணிடலாம்? நான் ஒருத்தர் சைவமாக இருன்னாருன்னு வச்சுக்கேன், கடவுளோடு ஒன்றிடுன்னு சொல்லியிருக்கலாம். நான் சாப்பிட்றது சாப்பாடு தீனி மண், நான் சாப்பாடுறாம எது மேலே ஞாபகம் வச்சுக்கலாம்? நான் சைவ சாப்பாடு தான் சொன்னாங்கன்னு என்ன பண்ணிக்கலாம்? அர்த்தம் பண்ணிக்கலாம். நல்லா இருன்னு நான் அர்த்தம் பண்ணலாம், சொல்லிக்கலாம். சில பேர் கோபத்துல சொல்லுவாங்க, நல்லா இருடா, என்னை ஏமாத்திட்டே இல்லை, நல்லா இரு நான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அழிஞ்சு போ. சில அம்மாங்கெல்லாம் பிள்ளைங்களை சொல்லுவாங்க, நல்லா இருப்படா நீ, சம்பளமே தரமாட்டேன்ற, பொண்டாட்டி வந்தோடனே மாறிட்டு தனியாக வர குத்தனம் போறேன்ற, போ நல்லா இரு நல்லா இருன்னு சொன்னாங்களா? நாசமாக போய் திரும்ப வாடான்றாங்க. வார்த்தை மேட்ரு இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லி கேட்குறீங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது கல்லாதது உலக அளவுனா அது எப்படி கல்லாதது உலக அளவு இருக்க முடியும்? உலகம் எனக்கு தெரியும்னா உலகத்தில் நான் கற்றுக்க முடியும் தானே. அப்போ கைமண் அளவுனா கற்றது கைமண் அளவு, கல்லாதது அது என்ன மண் அளவு? தண்ணி அளவு சொல்ல வேண்டியது தானே. கற்றது கைமண் அளவு, கற்றது கை கை தண்ணி அளவுன்னு ஏன் சொல்ல? இல்லை பாயாசம் அளவு, சாப்பாடு அளவு, இல்லை கைப்பிடி சோறு அளவு ஏன் சொல்ல? அது என்ன மண் அளவு? உலகம் உலகம் என்றதே மண்ணால் ஆனது. உலகம் எதனால் ஆனது? பூதங்கள் அஞ்சு, அஞ்சுல அஞ்சாவது பூதம் எது? மண். மண் வந்த பேர் தான் எல்லாம். மண்ணு தோன்றதுக்கு முன்னாடியே உயிர் தோன்றிச்சு, உயிர் தோன்றும் போதே மொழி தோன்றிடுச்சுன்னு ஒரு மனுஷன் சொல்கிறான். ஆனால் அதுவும் மண்ணு தான். கல் என்ன தான்? பூதங்கள்ல அதுவும் கல்லுன்னு நம்ம சொல்றா கூட அது என்ன தான்? மண்ணு தான். அப்போ கத்துனாலும் கற்று காட்டியும் உலகம் எப்படி தான் இருக்க போகுது? எப்படி தான் இருக்க போகுது? மண்ணாக தான் இருக்க போகுது. இப்போ படிக்காத நீ ஃப்ளைட்டில் வரலையா என்ன? படிச்சா தான் சேர்ப்பாங்களா என்ன? அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மண்ணாக இருந்தால் கூட கற்றுக்கும். மண்ணு கூட என்ன பண்ணா எந்த கைக்கு போதோ அதை பொறுத்து. உனக்கு தெரியாதவங்கிட்ட அட்ரஸ் கேட்டால் என்ன பண்ணுவான்?
ஒரு லூசு கடவுள் இருக்குதுன்னு படிக்குது, கடவுள் இருக்குதுன்னு ஒத்துக்குது, காட் is எப்படி வரணும்னு சொல்லவும் செய்கிறாங்க. அந்த லூசு என்ன புரிஞ்சுக்கும்? ஊரெல்லாம் கோயில் கட்டி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லும். இது போய் எல்லார்கிட்டையும் வர சொல்லும். ஏன் அது லூஸ் ஆயிடுச்சுன்னு தெரியும். ஆனால் அது என்ன நினச்சின்னு இருக்கும்? காட் is எப்படி வர புரிஞ்சிச்சா இல்லையா? இப்போ அதுக்கு ஏன் எங்கே போனாலும் என்ன இருக்குது? இங்கே கூட என்ன கட்டிக்கிறாங்க? சர்ச்செல்லாம் கட்டினாங்களா இல்லையா? இப்போ கடவுள் எல்லாத்துலேயும் இருக்குது. கடவுள்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பண்ணிச்சு? இது கோயில் உள்ளே வச்சுக்கிற பொம்மை அதெல்லாம் தெய்வம்னு புரிஞ்சுதாண்ணா? இப்போ கட்டுறாரா அவரு? கற்றோர் என்போர் கண்ணுடையோர்னா கண்ணுக்குது இல்லை. யாருக்கு என்ன கேட்டா என்ன புரிஞ்சிச்சு உனக்கு? என்ன புரிஞ்சிச்சு உனக்கு? நான் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பச்சையும் பார்த்து சொல்லிடுவான். ஆமாம் தானே, டிக்கெட்டு காமிச்சா கொடுத்துருவானா இல்லை? அப்படி தானே வந்த? அதான் கட்டுறவன், நீ தான் கட்டுறவன். ஏன் என்ன கற்றுக்கின? எவனை என்ன உதவி கேட்டுக்கலான்னு தெரிஞ்சிச்சு. மேட்ரு இவ்வளோதான். வாழ்க்கையில் யாருக்கிட்டனா உதவி உதவி யாருக்கிட்டயோ போய் என்ன பண்ணிக்கலாம்? நான் நான் ஒரு மண்ணுங்க, எனக்கு தெரியாதுன்னாக்கா எங்கே வாழலாம்? என்ன இருந்தாலும் இங்கே நம்ம டிரைவர்கிட்ட பேசுக்கு என்ன பண்ணுகிறான்? இல்லை இவர் தான் குரு, இவர் தான் எல்லாத்தையும் பேசுவார், என்கிட்ட குத்திங்க போனேன், எனக்கு பக்குன்னுச்சு தெரியுமா, நம்மளை அவமானப்படுத்துறாங்க, என்ன பண்ணுறது? யாரையோ ராஜா கூப்பிட்டு பேச விட்றாங்க, நமக்கு போன் கூப்பிட்டு பேச மாட்டாங்க. நம்ம என்னத்துக்கு தான் இங்கே வந்தோன்னு தெரியலையே. சொல்லலாமா? ஏன் எங்கேயோ ஒரு இடத்துல நான் என்ன ஆயிடுவேன்? எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் யாருன்னா உண்டான்னா? இல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு கைமண் எங்கே குத்தாலும் இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் எங்கே போய் வாழ முடியாது. சொல்லு, எங்கே வாழ முடியாது? சிகரெட் வாயில வச்சுன்னு அண்ணன் என்ன பண்ணுவாங்க? ஆ எச்சு துப்பையை கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க? எப்படி பற்ற வைக்கிறதுக்கு கொடுப்பாங்க தானே. நம்மளும் என்ன பண்ணலாம்? பற்ற வச்சுக்கலாம். அவங்களே கூட பற்ற வைப்பாங்க. பாரு ஐடியா பேர் பொழைக்க தெரிஞ்சவன். எதுக்கு நான் வர வாங்கி வச்சுன்னு நான் வர பற்ற வைக்கணும்? சிகரெட் வாயில் வச்சுன்னு காமிச்சா என்ன பண்ணுவாங்க? இப்போ கட்டுறது மண் அளவு. நான் மண்ணு மாதிரின்னு தெரிஞ்சிச்சேனா? நீங்கள் பிடிக்கிறது புள்ளியாராகவும் இருக்கலாம், பிடிக்காலாவும் இருக்கலாம் தானே. மண் என்னவா பண்ணிக்கலாம்? அதுலேயும் குறிப்பாக களிமண் இருந்தா வாத்தியாரெல்லாம் திட்டு அனுப்புவாங்க, களிமண் களிமண்ணுன்னு. என்ன அர்த்தம்? களிமண் மாதிரி இருக்கணும். மழை பெஞ்சா தண்ணி மேலே நித்திக்கும், உள்ளே போகாது. புரியுதா? ஃபஸ்ட்டு உங்கிறானே எல்லாத்தையும் உள்ளே வச்சு நிற்பான், புரிஞ்ச மாதிரியே வந்து நிற்பானுங்க. அவனை கூப்பிட்டு புரியலடா அவனுக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகிடும். சரளாக்காவை தெரியாதுன்னு சொல்லவே முடியல என்னால் இது வரைக்கும். நேற்று கூட முடியவே இல்லை. கையில் ஒன்று கையில் ஒன்று வச்சுன்னு வாங்குறாங்க. அக்கா உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் அமைதியாக இருங்க. என்னால் முடியாதுடா, எங்கே போனாலும் நான் தான் என்ன பண்ணுவேன்? ஆமாம், சாவு வீட்டில் போனோமா நான் தான் இருக்கணும். முடிவு பண்ணிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளோ தான் கரைச்சி கரைச்சி ஊற்றி தட்டினாலாம் பிரிவு குணம் மாறுறது இல்லையா? மண்ணா இருந்தா குணமற்று போயிடுவேன். மண்ணுக்கு என்ன இல்லை, நான் அது இதுன்ற என் இருமாப்பு கிடையாது. எந்த கையில் போனாலும் தண்ணி கூட செஞ்சிடும், ஓட்ட வழியாக வெளியே வந்துடும் மண். எவனா என்ன சொன்னா மண்ணு மாதிரி இருந்தா இல்லை நீ கம்முன்னு போய் உள்ளே உட்காந்துட்டே இல்லையே நீ. அப்போ நான் எப்படி இருக்கலாம்? கட்டுறது கை மண்ணா எப்படி இருக்கணும்? சசிகலா மாதிரி இருக்கணும். போன கையில் வச்சுன்னு மண்ணு மாதிரி சுற்றி புரிஞ்சுச்சா? கட்டுறது கை மண்ணா என்ன? இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்களே கூப்பிட்டு வச்சுன்னு தர்க்கத்துக்கு வாங்க. நான் சொல்கிறது தான், பொய்யா கூட இருக்கலாம். ஆனால் எப்படி இரு மண்ணு மாதிரி இருந்தால் எங்கே இருக்கலாம்? அங்கே போய் ராஜ் முன்னாடி போய் நான் தான் பேச கூடுறேன்னு என்ன கொத்தா நான் தான் சாமியார் வந்துக்கிறேன், அஞ்சு வண்டி அனுப்புன்னு என்ன பண்ணுவான் அவனுக்கு? வேற என்ன கேட்கும்? நான் அஞ்சு வண்டி நிற்பேன், அவனுக்கு எப்படி கேட்கான்? புரியுதா? எங்கே போனாலும் நேற்று போன வாரம் கூட ஒருத்தர் கேட்டாங்க, கற்றோர் கற்றோர் என்றே உங்கள் வாத்தியாரே வேறு பாடம் வச்சிருந்தார், வேற்று வேறு நாட்டுக்கு போனால் என்னடா பண்ணுவேன்ட்டு மண்ணு மாதிரி இருப்பேன்னு. ஆ அவன் மேட்ரு முடிஞ்சிச்சு. யாருக்கு என்ன கொடுத்துட்டா அவங்க பார்க்க போகிறாங்க, நமக்கு என்னத்துக்கு வம்பு? என்ன படம் காமிச்சிக்கிற இது டாய்லெட்லாம் படம் போடுறாங்க பார்த்தியா? யாருக்கு தெரியாது? ஏன் படம் போட்டு வச்சுக்கிறான்? ஏது வேண்டியது தானே மேலுன்னு. வேறு யாருன்னா மோல்னு வச்சுருவாங்க. அதுமாதிரி எங்கே மச்சங்கதுன்னு தேர்ந்துப்பான் படத்தை பார்த்துட்டு. அவன் மச்சங்களுக்கு தான் உள்ளே போகணுன்ட்டு. மோல்னு எழுதியிருந்தா என்ன எழுதியிருக்கான்? மேலா மோலாயாது தெரியாது. அப்படி தானே படம் போட்டா சில பேர் அதுமாதிரி தலப்பா கட்டுறவங்களாங்கிறாங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா தலப்பா கட்டியிருக்கோம் பார்த்துக்கிறீங்களா? பொம்பளைக்குன்னா ஜோட்டி போட்டிருக்கோம், ஆம்பளைக்கெல்லாம் தலப்பா கட்டியிருக்கோம். படம் மாறிச்சு இப்போ பார்த்துக்கிறீங்களா? முக்கோணம் போட்டிருக்கோம், கட்டம் போட்டிருக்கோம். சில இடத்துல ஒரு முக்கோணம் கட்டம் மட்டும் போட்டிருக்கோம். உஷாரா இருங்க. ஆ நமக்கு முக்கோணம் மாதிரி இல்லையே வயிறு நினச்சி வயிறு பெருசாக இருக்குது நமக்கு கிடையாது போல நினச்சி நின்ற போறீங்க. கேட்ட மேட்ருண்டா யாருன்னா கேட்டாக்கா நமக்கு ஏன் தெரிஞ்சுக்கணும்? யாருன்னா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். நம்ம எப்படிக்கலாம் மூளையை எப்படியா விட்டுருவோம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.